என்ன பார்க்குறாங்க?
என்னமோ
இதுதான் எங்கள் ஊர், கல்யாணம் பண்ண இடம், இந்த கோயில் தான். என்னை எப்போ நான் தாலி கட்டினேன்னு அப்பையிலேருந்து எனக்கு
அப்பா இறந்துச்சு, கையில காசு
இன்னைக்கே தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ
வாங்க போகலாம்.
யார்கிட்ட என்ன சொல்றது, என்ன பண்றது,
அங்கே அங்கே சாமி
ம்
யார்கிட்ட காசு கேட்கறது கூட தெரியாம
கும்பிட்டு
இவங்க என்ன பண்ணுறாங்க?
அப்படி இருக்கிறேன்.
காலை வயிறு பண்ண.
நீ ஃபோன் பண்ணி நீ சொல்லாம போனதுனால தான் இப்போ பிரச்சனை போச்சு.
பாரு, இந்த தை இந்த சாமி தான் எங்கள் விநாயகர்கிட்ட தான் நாங்கள் க ஒன்று நீ எனக்கு தாலி கட்டின இடம் இது
ஐயோ
ஆ
காட்டு.
சாமி, ஐயோ தயவு
அப்புறம் அங்கே தான் எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி சிவன் கோயில்.
ஆ ஆ அது அங்கே போய் சொல்லுப்பா.
ஆ
செப்பல் கழட்டிட்டுப்பா.
போகக்கூடாது, உள்ள உள்ளே போகக்கூடாது, வேண்டாம், போகக்கூடாது,
போகலாம் போகலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போகலாம். சாமி கும்பிடக்கூடாது.
அதான் வேண்டான்னு எதுக்குன்னு கேட்டுருவாங்க.
எதுக்கு கேட்பாங்க?
இல்லை சாத்திட்டாங்க. இங்கே தான் நம்ம வந்துட்டு அங்கே போய் தாலி கட்டினா இப்போ எப்பயோ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நிறையா வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ
உண்மைதானே? இன்னைக்கே தான் வரோம். ஆனால் அடையாளமே தெரியல. ஆ நான் நான் மேரேஜ் பண்ண கோயில் இது, கோயில் மேரேஜ் பண்ண கோயில் இது, மேரேஜ் பண்ண கோயில் இது.
இது மேரேஜ் பண்ணால் கோயில். ஆ
ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு எதுக்கு வந்ததுன்னா, எங்கள் எங்கள் அப்பா வந்து டெத் ஆயிட்டாங்கன்ட்டு எங்கள் ஊருக்கு வந்தோம். எங்கள் அப்பா நேற்று தான் நான் காலையில் வீடியோ போட்டிருந்தேன், எங்கள் அப்பாவை பற்றி பேசிக்கிட்டே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க என்னன்ட்டு. நாங்கள் பேசிகிட்டு இருந்து டைம் நேரமாக என்னன்னு தெரியல. எங்கள் அப்பா வந்து நைட்டு டெத் ஆகிட்டாங்க. நேற்று நைட்டே நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ சாப்பாடு வாங்கலான்ட்டு இங்கே வாங்க இந்த ஊர் சைடு வந்தோம். இப்போ அப்படியே சரி மேரேஜ் பண்ண கோயிலை காட்டிக்கலான்ட்டு தான் இந்த வீடியோ. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஐயோ அந்த ஐயர் வேறு பார்க்குறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, திட்டிடுவாங்கன்ட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களே எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி சரி,
அவ்வளோ போலாமா? கேட்டு சாத்துறாங்களா? வா.
ஒரே நிமிஷம். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துட்டேன் வந்துட்டேன். கேட் வர சாத்துறாங்க.
பத்து மணிக்கு வாங்க, ஓப்பன் ஆயிரும்.